நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆவணி மாதம் ஏழாம் திகதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடாவில் ரயில் சேவை ஸ்தம்பித்தது. ஜனாதிபதி வேட்பாளர் முகமது இல்யாஸ் காலமானார். வெற்றி பெற்று பதவிக்கு வந்ததும் வேலையில்லா பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்கும் என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நாம் குறிப்பிடும் வேட்பாளருக்கே எம் மக்கள் வாக்களிப்பார்கள் என எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். நேபாளத்தில் பேருந்து ஆற்றில் கவிழ்ந்து பதினான்கு பேர் உயிரிழப்பு. அமெரிக்காவில் தொன்னூறு அடி உயர அனுமன் சிலை அமைக்கப்பட்டது. பிரபல தொழில் அதிபரான அனில் அம்பானிக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. நடிகை மேகா ஆகாஷ்க்கு விரைவில் திருமணம். இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள். கனடாவில் சரக்கு ரயில் சேவைகள் ஸ்தம்பித்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதிலும் ரயில் சேவையில் பணியாற்றி வரும் ஒன்பதாயிரத்தி முன்னூறு பணியாளர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் இறங்கியுள்ளனர். இதனால் கனடாவில் பிரதான ரயில் சேவைகள் முடங்கும் நிலை உருவாகியுள்ளது. கனடிய தேசிய ரயில் சேவை மற்றும் கனடிய பசிபிக் கன்சாஸ் நகர ரயில் சேவை என்பனவற்றில் பணியாளர்கள் இவ்வாறு பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். சரக்கு ரயில் சேவை பணி புறக்கணிப்பு பாரிய அளவு பாதிப்புகளை ஏற்படுத்தும் எனவும் பொருட்களை போக்குவரத்து செய்வதில் ஸ்தம்பித நிலை உருவாகும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. நாடு முழுவதும் சுமார் முப்பத்தி இரண்டாயிரம் ரயில் பயணிகள் மாற்று போக்குவரத்து வழிகளை பயன்படுத்த நேரிடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடவிருந்த ஏ முகமது இல்யாஸ் நேற்றிரவு காலமானார். திடீர் சுகவீனம் காரணமாக புத்தளம் அடிப்படை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த இலியாஸ் தனது எழுபத்தி எட்டாவது வயதில் காலமானார். தான் தேர்தலில் வெற்றி பெற்று பதவிக்கு வந்ததும் இந்நாட்டின் வேலையில்லா பிரச்சினைக்கு முற்றுப்புள்ளி வைப்பதுடன் தொழில்நுட்பத்துறையில் புரட்சியொன்றும் ஏற்படுத்தப்படும் என பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இளைஞர்களை விவசாயத்துறையின் விவசாயிகளாக மாற்றி வேலையில்லா பிரச்சினைக்கு விடிவு காண்பது உறுதி எனவும் தெரிவித்துள்ளார். தம்புள்ள பொருளாதார மத்திய நிலையத்துக்கருகில் தம்புள்ள மாநகர சபையின் முன்னாள் முதல்வர் ஜாலிய ஒபாத்தவினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த வரவேற்பு நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் நாமல் ராஜபக்ஷ இவ்வாறு தெரிவித்துள்ளார். தமிழ் பொது வேட்பாளரை நாங்கள் ஆதரிக்கவில்லை, அவருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளோம். நாம் குறிப்பிடும் வேட்பாளருக்கே எம் மக்கள் வாக்களிப்பாளர்கள் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். கடந்த கால தேர்தல்களில் எமது நிலைப்பாட்டை இறுதி தருணத்தில் அறிவித்திருந்தோம். அதற்கமைய எண்பது சதவீதமானோர் எமது தீர்மானத்திற்கு அமையவே வாக்களித்தார்கள். ஆகவே இம்முறையும் நாங்கள் குறிப்பிடும் வேட்பாளருக்கே எம் மக்கள் வாக்களிப்பார்கள் என்று சுமந்திரன் தெரிவித்துள்ளார். நேபாளத்தின் தானாகூன் மாவட்டத்தில் உள்ள மர்சியாங்கடி என்ற ஆற்றில் பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் பதினான்கு பேர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நேபாளத்தில் பொகாராவில் இருந்து காத்மாண்டு நோக்கி இந்தியர்கள் நாற்பது பேர் பேருந்தில் சென்று கொண்டிருந்த போது மர்சியாங்குடி ஆற்றின் அருகேயுள்ள சாலையின் சென்றபோது பேருந்து சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து ஆற்றில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்து குறித்து தகவல் கிடைத்ததும் மீட்பு பணிகளை உள்ளூர் மாவட்ட நிர்வாகம் முடுக்கிவிட்டுள்ளது. நீச்சல் வீரர்கள் உதவியுடன் ஆற்றில் விழுந்த பதினாறு பேர் மீட்கப்பட்டுள்ளதுடன் மற்றவர்களை தேடும் பணி தொடர்ந்து நடப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தின் புதிதாக தொன்னூறு அடி உயர வெண்கல அனுமன் சிலை திறக்கப்பட்டுள்ளது. டெக்சாஸ் மாகாணத்தின் ஹூஸ்டனில் இருந்து சுமார் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் சுகர்லேண்ட் பகுதியில் உள்ள அஷ்டலட்சுமி கோவில் வளாகத்தில் இந்த பிரம்மாண்ட அனுமன் சிலை நிறுவப்பட்டுள்ளது. இந்த சிலை இந்தியாவுக்கு வெளியே நிறுவப்பட்டுள்ள மிக உயரமான அனுமன் சிலை மற்றும் அமெரிக்காவில் மூன்றாவது உயரமான சிலை என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரபல தொழில் அதிபரான அனில் அம்பானி பங்குச்சந்தையில் வர்த்தகம் செய்ய ஐந்து ஆண்டுகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. பங்குச்சந்தை ஒழுங்குமுறை அமைப்பான செபி இந்த தடையை விதித்துள்ளது. அனில் அம்பானிக்கு தடை மட்டுமின்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் அபராதமும் விதித்து செபி உத்தரவிட்டுள்ளது. நிறுவனத்தின் நிதியை மோசடியாக வேறு செலவுகளுக்கு பயன்படுத்தியதாக எழுந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் அனில் அம்பானிக்கு இந்த தடையை செபி விதித்துள்ளது. நடிகர் ரஜினிகாந்த் நடித்த பேட்டை என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழில் அறிமுகமானவர் நடிகை மேகா ஆகாஷ். சிம்பு நடித்த வந்தா ராஜாதான் வருவேன், தனுஷ் நடித்த என்னை நோக்கி பாயும் தோட்டா உட்பட சில தமிழ் படங்களில் மேகா ஆகாஷ் நடித்துள்ளார் என்பதும், சமீபத்தில் வெளியான விஜய் ஆண்டனியின் மழை பிடிக்காத மனிதன் படத்தில் இவர்தான் கதாநாயகியாக நடித்துள்ளார். மேகா ஆகாஷ் மற்றும் சாய் விஷ்ணு ஆகிய இருவருக்கும் திருமண நிச்சயதார்த்தம் நடந்துள்ளது. இது குறித்த புகைப்படங்களை மேகா ஆகாஷ் அவரது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவு செய்து, எனது கனவு நிறைவேறிவிட்டது, நினைவாகிவிட்டது, அன்பு, சிரிப்பு, மகிழ்ச்சி என்னுடைய வாழ்வில் தொடங்கிவிட்டது என்றும் கூறியுள்ளார். மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
ஈஸி என்டர்டெயின்மெண்ட் வழங்கும் easy entertaining night.
Hi, வணக்கம். நான் உங்க பின்னணி பாடகர் ராகுல் நம்பியார். ஊடக போராளி வழங்கும் Easy Entertaining Night twenty twenty four. It's happening on September twenty eight. Tamil இசை கலாமன்றம் ஸ்காப்ரோல இது நடக்க போகுது. ஸோ கண்டிப்பா வாங்க. நிறைய தமிழ் பாடல்கள், நிறைய fun. Don't miss this.
Seven notes இசையில் தென்னிந்திய பின்னணி பாடகர் ராகுல் நம்பியார் அவர்களது அசத்தலான பாடல்களுடன் தமிழிசை கலாமன்றம் பதினொன்று இருபது டாப்ஸ்கோட் ரோட் ஸ்காப்ரோவில்.
ஈஸி என்டர்டெய்னிங் நைட் தொடர்புகளுக்கு நான்கு ஒன்று ஆறு நான்கு ஒன்று நான்கு ஐந்து ஐந்து ஆறு இரண்டு.
தோளோடு தோள் நின்னா தருவானே உசுரதா.
எங்கிருந்து வந்ததிந்த தங்க நகை, என் எண்ணம் எல்லாம் கொள்ளை போகுதே.
எப்படி எனக்கு தெரியாமே?
நியூ ரங்கநாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகை சீட்டு போட்டேன். ஆரம்பிக்கும் போதே டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் அவங்களே கொடுத்தாங்க.
ஓ, போனஸா?
போனஸா? அது என் கையில இருக்கு.
ஆமாங்க, நியூ ரங்கனாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகைச்சீட்டு போட்டா டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் போனஸ் கிடைக்குது. பெண்ணழகை பேரழகாக்கும் நகைகளுக்கு New Ranganas Jewel House, Markham and Steeles சந்திப்பில், yellow பில்டிங்கில்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.